வணக்கம் மக்களே, Sattam Arivom சேனலில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம என்ன தகவலை தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேனல் கமெண்ட்ஸ்ல ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. சார், நான் ஒருத்தருக்கு ஒரு 2 லட்சம் ரூபாயை கடனை கொடுத்திருந்தேன். நான் அந்த கடனை திரும்ப கேட்கும் போது அவர் திருப்பி தரவே இல்லை. இதற்கு நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. இதற்கு பதில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை எல்லாருமே கவனிக்கணும். ஒருத்தருக்கு நாம பணத்தை கடனை கொடுக்குறோம் அப்படின்னா கட்டாயமா அதற்கு அடமான பத்திரமோ அல்லது பிராமிசரி நோட்டு பத்திரமோ நாம எழுதி வாங்கிக்கணும். பிராமிசரி நோட் அப்படிங்கிறது வேற எதுவுமே இல்லை, கடன் உறுதி பத்திரத்தை தான் அப்படி சொல்றேன். தமிழ்ல கடன் உறுதி பத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை பொதுவா எல்லாருமே பிராமிசரி நோட் அப்படின்னு சொல்லுவோம். இதுல உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். இன்னொன்னு நாம முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு கடனை கொடுப்பதற்கு முன்பாக அவருடைய தகுதி என்ன, அவருடைய இன்கம் ஆஃப் சோர்ஸ் என்ன, அவருடைய சொத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். சோர்ஸ் அப்படிங்கிறது வேற எதுவுமே இல்லை, அவருக்கு போதுமான வருமானங்கள் இருக்கா, அவரு அரசு ஊதியம் பெறும் அதிகாரியா அல்லது தனியார் ஊதியம் பெறும் அதிகாரியா, அவரிடம் சொத்துக்கள் இருக்கா, அந்த சொத்துக்களின் மூலமாக நாம கொடுத்த பணத்தை திருப்பி பெற முடியுமா, அந்த வருமானத்தின் மூலமாக அந்த கடனை திருப்பி பெற முடியுமா அப்படிங்கறதெல்லாம் கவனிச்சு தான் நாம ஒரு கடனையே கொடுக்க வேண்டும். எந்த தகுதியும் இல்லாத ஒரு நபரிடம், எதுவுமே இன்கம் ஆஃப் சோர்ஸ் வருமானமே இல்லாத ஒரு நபருக்கு கடனை கொடுப்பது வாரா கடனாக தான் மாறுமே தவிர அந்த கடன் திரும்பி வராது. அதனால ஒரு கடனை கொடுக்கும் போது அந்த நபர் தகுதியான ஒரு நபராக இருக்கணும், அவரிடம் ஒப்பந்தம் போட்டிருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் நாம நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த கடனை வசூல் செய்ய முடியுமே தவிர, எதுவுமே இல்லாத ஒரு தகுதியற்ற நபருக்கு கடனை கொடுத்தால் அதற்கு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா பணத்தை திரும்பி பெற முடியாது. அந்த நபர்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்வாரு. ஏதாவது இன்கம் ஆஃப் சோர்ஸ் சொத்துக்கள் இருந்தது அப்படின்னா அதை திருப்பி பெறுவதற்கு அந்த சொத்துக்களையாவது நாம ஏலத்துக்கு கொண்டு வந்தோ அல்லது அதை பெற்றுக்கொண்டோ நாம அந்த கடனை திருப்பி பெற முடியும். ஆனா நீதிமன்ற உத்தரவு மட்டும் போட்டு அவரிடமிருந்து பணத்தை வசூல் செய்ய முடியாது. அதனால ஒரு கடனை கொடுப்பதற்கு முன்பாக இதெல்லாம் நீங்க கவனிக்கணும். இதுக்கப்புறமா தான் நீங்க ஒரு கடனையே கொடுக்கணும். ஆனா நான் பத்திரமே தயார் பண்ணல, சும்மா ஒரு அன்பின் அடிப்படையில ஒருத்தருக்கு கடனை கொடுத்துட்டேன் அப்படின்னா அதை வசூல் பண்ணுவதற்கு நாம நீதிமன்றத்தில் வழக்கு தொடர முடியாது. நீங்க காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பணத்தை வசூல் செய்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, எழுதி நிரப்பப்படாத ஒரு காசோலையில் கையெழுத்தை மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு அவருக்கு கடனை கொடுக்கறாங்க. இது சட்ட ரீதியா குற்றம். பண கொடுக்கல் வாங்கலில் மட்டும்தான் இந்த காசோலைகளை பயன்படுத்த வேண்டுமே தவிர கடன் கொடுப்பதற்கு பயன்படுத்தக்கூடாது. காசோலைகளை வாங்கி வைத்துக் கொண்டு கடனை கொடுத்து விட்டு அதனை வசூல் செய்வதற்கு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தால் அது நிரூபிக்கப்படும் பட்சத்தில் அந்த வழக்கு செல்லாது, உங்களுடைய பணமும் திருப்பி கிடைக்காது. அதனால இந்த மாதிரியான நடவடிக்கைகளை நீங்க செய்யக்கூடாது. ஒரு பத்திரத்தை ஏற்படுத்திக் கொள்ளாமல் கடனை கொடுத்தால் இதில் நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கு.
நீங்க ஒரு கடனை கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு வழக்கறிஞரையோ சட்ட ஆலோசகரையோ அணுகி சரியான வழிமுறையை பெற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் ஒரு கடனை கொடுக்கலாம். அல்லது நான் சொன்ன மாதிரி கடனுறுதி பத்திரங்களை எழுதிக்கிட்டு நீங்க ஒரு கடனை கொடுக்கறதுல எந்தவித பிரச்சனையும் வராது. கடனுறுதி பத்திரம் மூலமாக நீங்க கடனை கொடுக்குறீங்க அப்படின்னா நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அந்த பணத்தை நாம ரெக்கவரி பண்ண முடியும். இதுக்கு முன்னால காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். காவல் நிலையத்தில் நீங்க புகார் கொடுக்கும் போதும் அதுல நிறைய பிரச்சனைகள் வரும். அதாவது பணம் சார்ந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல காவல்துறை அதிகாரிகள் தலையிட மாட்டாங்க. நீங்க வழக்கை நீதிமன்றத்திற்கு கொண்டு போங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நமக்கு எந்த பத்திரமும் இல்லாத பட்சத்துல காவல்துறை அதிகாரியிடம் அதை சொல்லி அவர்கிட்ட பேசி விசாரணை செய்து பேச்சுவார்த்தை மூலமாக பெற்றுக்கொள்ள முடியுமே தவிர அந்த கடனை கொடுத்த நபரை குற்றவியல் வழக்குல கைது செய்ய முடியாது. ஏன்னா பணம் கொடுக்கல் வாங்கல்கள் சிவில் வழக்கு நடைமுறை அப்படிங்கறதுனால காவல்துறை அதிகாரிக்கு இந்த மாதிரியான வழக்குகளில தலையிடுவதற்கு அதிகாரம் கிடையாது. அப்போ புகாரை அவர் வாங்கி கொண்டு இவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுக்குள்ளால ஒரு சமரசத்தை ஏற்படுத்த முடியுமே தவிர அவர் மீது எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்க முடியாது. அவர் சிறு தவணையாக பணத்தை திருப்பி செலுத்துகிறார் என்றால் நீங்க பெற்றுக்கொள்ளலாமே தவிர அவர் மீது குற்ற நடவடிக்கை எடுங்க அப்படின்னு நாம சொல்ல முடியாது. ஒருவேளை பணத்தை நீங்க பெற போகும்போது அவர் கெட்ட வார்த்தையில உங்களை பேசி ஏதாவது அடித்தடியோ தகராறோ ஏற்பட்டிருந்தா மட்டும்தான் காவல்துறை அதிகாரி தலையிட்டு நடவடிக்கை எடுப்பாரே தவிர பண கொடுக்கல் வாங்கல்கள் சொத்து பிரச்சனைகளில் காவல்துறை அதிகாரிகள் தலையிட மாட்டார்கள். நீதிமன்றத்தில் வழக்கு தொடருங்கள் என்று ஆலோசனை சொல்லி அனுப்பிவிடுவார்களே தவிர அந்த பணத்தை கொடுத்ததற்கு அந்த பணத்தை கொடுத்த நபரிடமிருந்து திருப்பி அந்த பணத்தை வாங்கி கொடுக்க மாட்டார்கள். அதை வசூல் செய்து கொடுப்பது காவல்துறை அதிகாரியின் வேலை கிடையாது. பண கொடுக்கல் வாங்கலில் நீங்க கடனுறுதி பத்திரமோ அடமான பத்திரமோ எழுதி வாங்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து ரெக்கவரி ஆஃப் மணி சூட் போட்டு பணத்தை திருப்பி பெறுவதற்கு வழக்கு தொடர முடியும். அதுல உங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி பெறுவதற்கான தீர்ப்பும் வரும். உங்களுக்கு எந்தவித பத்திரமும் இல்லாத சமயத்துல நீங்க காவல்துறை அணுகுங்க, இத மாதிரியான நடவடிக்கைகளை செய்யுங்க. இப்ப நான் சொன்னது எல்லாமே கடன் கொடுத்தவர்கள் கொடுக்க போறவர்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல தகவலா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இது உங்களுக்கு நிச்சயமா புரியும் வகையில நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கான மீண்டும் ஒரு சட்டப்பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது வழக்கறிஞர் பிரகதீஷ். நன்றி, வணக்கம்.